M Bhakthi TV நேயர்களுக்கு காலை வணக்கம். இன்று நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, 2025வது ஆண்டு புத்தாண்டு ராசி பலன்கள்ல நம்ம பார்க்கக்கூடிய ஒரு ராசி எதுன்னு பாத்தீங்கன்னா மிதுன ராசி. சரி, மிதுன ராசி அன்பர்களுடைய ராசி பலன்களை பார்ப்பதற்கு முன்னாடி நீங்க எப்படிப்பட்டவன்றதை கொஞ்சம் தெரிஞ்சுக்கோங்க. பொதுவாகவே மிதுன ராசி அன்பர்கள் என்றாலே இந்த எதுவாக இருந்தாலுமே இந்த கணக்கு பார்த்து செயல்படுவதில் உங்களை மாதிரி ஆளே இல்லைன்னு சொல்லலாம். நமக்கு தேவை என்ன, லாபம் இருக்கா இல்லையா அப்படின்ற ஒரு கேரக்டர் உங்களுக்கு நிச்சயமாகவே இருக்கும். அது மட்டுமா அப்படின்னு பார்க்கும்போது எல்லாரையும் நீங்க எளிதில் நம்பக்கூடிய ஒரு ராசி எதுன்னா அது நீங்க தான். பெரிய புத்திசாலியா இருக்கிற மாதிரி நினைச்சிட்டு டக்குன்னு ஏமாந்துருவீங்க. ஸோ அதனால ரொம்ப நம்ம அறிவாளி நம்ம நினைச்சுக்க வேண்டாங்க. என்னடா அது அட்வைஸ் தான் பண்றாங்கன்னு நினைச்சுக்காதீங்க. ஏன்னா யாராக இருந்தாலும் நன்கு நன்கு ஆராய்ந்து விட்டு அதுக்கப்புறம் பகுத்தறிவோட சிந்தனை செய்து யார்கிட்ட நட்பு வச்சுக்கலாம் வேண்டான்ற விஷயத்த நீங்க தெரிஞ்சுக்கிட்டு செயல்பட்டீர்கள் என்றால் எதுவாக இருந்தாலுமே கொஞ்சம் எவிடன்ஸ் தேவை அந்த மாதிரி விஷயம்லாம் பாருங்க. அப்படியே அப்பட்டமா நம்பிடாதீங்க. 2025வது ஆண்டு அப்படின்னு பார்க்கும்பொழுது இந்த வருஷத்துல ராகு கேது மாறுறாங்க, சனி பகவான் மாறுறாங்க, குரு பகவான் மாறுகிறார். சரி, குரு பகவான் எங்க இருந்து எங்க போறார் அப்படின்னு பார்க்கும்பொழுது விரயஸ்தானத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் உங்க ஜென்ம ராசிக்கு வராரு. சோ குரு பகவானுடைய நிலை அப்படின்னு பாக்குறச்ச ஜென்ம குரு வனவாசம் சொல்லுவாங்க, சரிங்களா? அது மட்டுமா ராகு கேதுலாம் எப்ப மாறாரு அப்படின்னா அவரும் மே எண்ட்ல மாறுவாங்க. அவரு எங்க இருக்காரு, எப்பவுமே ஆன்டி கிளாக் வைஸ் தான் ராகு கேது மாறுவாங்க. 10வது இடம் என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்துல இருந்து 9வது இடம் என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்துக்கு மாறுறாரு. சோ அடுத்தபடியாக இந்த சனி பகவான் உங்களுக்கு எங்க வருகிறார் அப்படின்போது 10ல் ஒரு பாவியாவது இருக்க வேண்டும் என்று சொல்வார்கள். மார்ச் மாசம் 28வது நாள் அன்று சனிக்கு, அதாவது சனி பகவான் எங்க இருந்து எங்கன்னு பாத்தீங்கன்னா கும்பராசியில இருந்து மீன ராசிக்கு போறாங்க, அதாவது தொழில் ஸ்தானத்துல வராங்க. அதனால என்ன மாதிரியான விஷயங்கள் அப்படின்போது மேஜர் பிளானட்லாம் உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ஒரு 70% வந்து கொஞ்சம் பாதகமா தாங்க இருக்கு. என்னடா அது இப்படி சொல்றீங்கன்னு நினைச்சுக்காதீங்க. ஏன்னா அந்த குரு வந்து ஜென்மத்துல வராரு. பொதுவாகவே மிதுன ராசிக்கு குரு பகவான் கெட்டவர். அதனால நமக்கு வந்து குரு பொதுவாக குரு பகவான் நல்லவர் சொல்லலாம். ஆனால் நம்ம ராசிக்கு நம்ம லக்னத்துக்குன்ற விஷயம்தான் முக்கியம். அப்படி பார்க்கும்போது இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு அப்படின்னு பாக்குறச்ச உங்கள் ராசியிலேயே குரு பகவான் சஞ்சரிக்கிறதுனால இப்ப வரப்போறாரு. அதாவது இப்ப கிடையாது, 2025ஆம் ஆண்டு புத்தாண்டு இன்றுல இருந்து ஆரம்பிக்கல. அவர் மாறுறது வந்து மே மாசம் தான் குரு பகவான் வருவாரு. அதே வருட முற்பகுதியில் உங்களுக்கு பலவிதமான சாதகமான பலன்கள் இருக்குங்க. அது ரொம்ப முக்கியமா நினைச்சுக்கணும். சரி, ஒவ்வொருத்தரை பத்தி குறிப்பாக நம்ம பார்க்கலாம். சோ உத்தியோகஸ்தர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பாக்கறச்ச மிதுன ராசி அன்பர்களுக்கு அந்த உத்தியோகஸ்தர்கள் போது அவங்க பொதுவாகவே நீங்க ரொம்ப சின்சியரிட்டியான ஒரு பர்சன் தான். மிதுன ராசினாலே கரெக்டா முடிக்கணும், கரெக்டா எந்த ஒரு இதுவுமே வந்து பேலன்ஸே வச்சுக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய ஆளு. ஆனா இந்த குரு வந்து உங்க ஜென்ம ராசியில வர்றதுனால நீங்க கரெக்டா ஒர்க் பண்ணணும்னு நினைச்சாலும் உங்க உடல் வந்து ஒத்துழைக்காமல் போயிடும். அதனால வருட முற்பகுதி மிக சிறப்பாகவே இருக்கு. ஏதாவது ஒரு விஷயங்கள் செய்யணும், ஒரு தொழில் ஆரம்பிக்கணும், அது வீட்டுல வந்து கல்யாணம், ஒரு புது விசேஷம் செய்யணும், அல்லது வந்து ஒரு கட்டிடம் கட்டணும், அது மாதிரியான விஷயங்கள் எதுவாக இருந்தாலுமே உத்தியோகஸ்தர்கள் வந்து இந்த முதல் மே மாசத்துக்குள்ளார நீங்க செய்வது மிக நல்லதுங்க. அடுத்தபடியாக பாத்தீங்கன்னா குடும்ப தலைவிகளுக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது அவங்களுக்கும் எப்படி இருக்கு அப்படின்னு ஜென்ரலா பார்க்கும்பொழுது அவங்க இந்த ஹெல்த் வைஸ்ல படுத்தும் இந்த கை கால் வலி, மூட்டு வலி, அது மாதிரியான தொந்தரவுகள்லாம் வந்து போகும். மாதவிடாய் பிரச்சனைகளும் வருவதற்கு அதிகமான சாத்தியக்கூறுகள் உண்டு. இதுல பண வரவு சம்பந்தப்பட்டது பெண்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா ஜென்ரலா பார்க்கும்போது பண வரவு வந்து வந்து போகும். அதாவது பெரிய அளவுல வந்து உங்களுக்கு பணப்புழக்கங்கள் இல்லாட்டினாலும் தேவைக்கேற்ப கிடைக்கும். ஏன்னா அவங்களுக்கு ராகு வந்து மாறுறாரு இல்லையா, ராகுவை குரு பாக்குறாரு உங்க ராசியில இருந்து. ஸோ அது வந்து குரு சண்டால யோகம்னு சொல்லுவாங்க. ஸோ வந்து உங்களுக்கு ராகுவாலே உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நிச்சயமாக நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ராகு ஒருத்தரும் கேது ஒருத்தரும் தான் உங்களுக்கு வந்து ரொம்ப சப்போர்ட்டிவா இந்த ஆண்டு பயணிக்கிறாங்க. ஸோ ஆனா ராகு பகவான் நல்லபடியா பிடிச்சுக்குங்கன்னு சொல்லுவேன். அதுக்குண்டான பரிகாரங்கள்லாம் நான் உங்களுக்கு சொல்றேங்க பின்னாடி. அடுத்தபடியாக பார்க்கும்பொழுது வியாபாரிகளுக்கு, வியாபாரம் செய்பவர்கள் வந்து உள்ளூர்ல வியாபாரம் செய்பவர்களை விட வெளிநாடு வெளி தொடர்பு இருக்குல்ல, அதாவது கடல் கடந்து செய்யக்கூடிய வியாபாரங்கள், அல்லது வந்து வேற மாநிலத்துல பிறந்த ஊர்ல இருக்கிறத விட வெளி மாநிலம் அல்லது தூரமாக இருக்கக்கூடிய ஊர்களில் ஒரு வியாபாரம் செய்யறோம்னா நிச்சயமாக அது உங்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை தரும். மார்க்கெட்டிங் பிரிவினர்களுக்கும் நல்ல ஒரு சேல்ஸ் எல்லாம் கிடைக்கும். இது மாதிரியான வெளியிலன்ற மாதிரி பண்ணீங்கன்னா அது உங்களுக்கு நிறைய சப்போர்ட் பண்ணும். ஆனா நீங்க வந்து உள்ளூர் வியாபாரம் செய்வது, அந்த உள்ளுக்குள்ளேயே செய்யக்கூடிய சில விஷயங்கள் எல்லாம் அந்த அளவுக்கு பலிதம் ஆகாது. சரி, அடுத்தபடியாக மாணவ மணிகளுக்கு அப்படின்னு பார்க்கும்போது நிச்சயமாக சூப்பராகவே இருக்கு சொல்லலாம். ஏன்னா கல்வி சம்பந்தப்பட்ட விஷயத்துல எல்லாம் வந்து உங்களுக்கு சனி பகவான் வந்து எந்த ஒரு கெடுதலும் பண்ண மாட்டார். ஏன்னா உங்களுக்கு அஷ்டம சனிலாம் இல்லை, இந்த ஞாபக சக்தி வராத மாதிரி எல்லாம் எந்த ஒரு பிரச்சனையும் உங்களுக்கு வரல. குரு பகவான் உங்க ஜென்மத்துல இருக்கிறதால ஹெல்த் இஷ்யூ குழந்தைங்களுக்கும் வரும். அதனால என்ன பண்ணணும்னா முக்கியமாக மாணவ மணிகள் அவங்களாம் வந்து கொஞ்சம் ஒரு நல்லா படிக்க கத்துக்குங்க, ஹெல்த் நல்லா பாத்துக்குங்க. குறிப்பிட்ட நேரத்துல உணவு உட்கொள்வது, ஞாபகத்திறன் வருவதற்கு இந்த வல்லாரை மாத்திரை, பிரம்மி, இந்த சித்தா மெடிசன்ஸ் கூட எடுத்துக்கோங்க. என்னடா அது ஜோசியத்துல எல்லாம் சொன்னீங்கன்னா நம்மளுடைய ஹெல்த் ரொம்ப முக்கியன்றதுக்காக, அதுவும் குறிப்பாக மாணவ மணிகள் மிக முக்கியம். ஏன்னா அரசு தேர்வுகள்லாம் எழுதுறாங்கன்னா அதை நம்பிதான் இருப்பாங்க, அதற்காக தான் இதை சொல்றேன். சரிங்க, அடுத்தபடியாக அப்படின்னு பார்க்கறச்ச பெண்களுக்கு, தனிப்பட்ட பெண்களுக்கு அப்படின்னு பார்க்கும்போது இளம் பெண்களுக்கு திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல நிச்சயமாக வாய்ப்புகள் இருக்குங்க. கல்யாணம் என்பது வந்து எப்படின்னா இந்த ஜனவரியில இருந்து மே மாசத்திற்குள்ளார உங்களுக்கு நல்ல ஒரு குருபலம் இருக்கு. அதனால இந்த நேரத்துல நீங்க திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல நீங்க செய்து கொள்ளலாம். ஆனா அந்த மே மாசத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த பலம் கம்மியாகுது, ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க. அது மட்டும் இல்லாம உங்க உங்க ஜாதகம், தனித்தனி ஜாதகம் இருக்குல்ல, அந்த ஜாதகத்துல அந்த குரு பகவான் எங்க இருக்காங்க, திருமணம் சம்பந்தப்பட்ட தசை புத்தி வந்திருக்கா, இது மாதிரியான விஷயங்களை வைத்துதான் உங்களுக்கு திருமண பலன் நடக்குங்க. இதையும் நீங்க கொஞ்சம் ஆலோசனை செய்வது மிக மிக நல்லதுங்க. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா உங்களுக்கு குரு சண்டால யோகம்லாம் இந்த வருது. சோ வந்து காதல் வயப்படுவதற்கு அதிகமான சாத்தியக்கூறுகள் பெண்களுக்கு இருக்கு. கூடுமான வரை நீங்க என்ன பண்ணுங்க, அதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிட்டு உங்களுடைய படிப்பு, தொழில், வேலை கிடைச்சதுக்கு அப்புறம் ஒரு முடிவு எடுக்கலான்ற மாதிரி ஏதாவது ஒரு குறிக்கோளை வச்சுக்கோங்க. ஏன்னா பெற்றோர்களுக்கு அவமரியாதையை தயவு செய்து தராதீர்கள். எல்லாமே நம்ம ஒரு செட்டில் ஆனதுக்கு அப்புறம் தான் ஒரு சில விஷயங்களை நம்ம முடிவுக்கு எடுக்கணுமே தவிர, அது உங்க ஜாதகத்துல லவ் மேரேஜ் இல்லைன்னா ஒன்னும் பெஸ்ட் தான், இருந்துச்சுன்னா அதற்கேற்ற மாதிரி நம்ம பாத்துக்கலாங்க. ஏன்னா ஜாதகம் பார்க்காம எதுவும் செய்யாதீங்க, நாளைக்கு இல்லைன்னா கெட்ட பேர்லாம் வர்றதுக்கு அதிகமான வாய்ப்புகள் உண்டு. சரிங்க, இந்த என்ன பரிகாரம் செய்யலாம் மிதுன ராசி அன்பர்களுக்கு அப்படின்னு பாக்குறச்ச, உங்களுடைய ராசியிலேயே குரு பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார். இந்த ராகு கேது தான் உங்க சப்போர்ட் பண்றாரு சொன்னேன். சோ ராகுவோட ஸ்லோகங்கள் என்ன அப்படின்னு பாக்குறச்ச, சாலுவேஷாய வித்மஹே பக்ஷி ராஜாய தீமஹி தன்னோ சர்பக பிரச்சோதயாது. இந்த மந்திரத்தை ரெகுலரா படிங்க. என்ன காரணம்னா மிதுன ராசிக்கு மூன்றாவது இடத்தில் கேது பகவான் எந்த வீட்டுல இருக்காருன்னு பாத்தீங்கன்னா சூரியனுடைய வீடு, அது கிரகண தோஷமாயிருதுங்க. அதனால ராகு கேதுக்கு முக்கியமான விஷயம் இந்த ஸ்லோகங்களை படிப்பது மிக மிக அவசியம். இவ்வாறு படிக்கும்போது உங்களுடைய திருமண தடைகள், தொழில் தடை, எல்லா தடைகளும் நீங்கி ஒரு சுபிட்சமான ஒரு நல்ல வாழ்க்கையை 2025ஆம் ஆண்டு எதிர்கொள்வதற்காகத்தான் இந்த செய்திகள். நன்றி, வணக்கம்.